வணக்கம், நான் முருகன். உள்ளாட்சி அமைப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே ஏராளமான காலி இடங்கள் நிரப்பியிருக்கிறாங்க. அமைச்சர் கே நேரு அவர்கள் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு காலி இடங்கள் நிரப்பப்பட்டதுல ஒரு ஏழு எட்நூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. அதை பத்தி சுருக்கமா பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணிங்க. அப்பதான் சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சியை கைப்பற்றி கைப்பற்றி அமைச்சர்கள் எல்லாம் நியமித்தது. அப்படி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்ட உடனே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து எந்த துறையில அரசு வேலைக்கு ஆள் எடுத்தாலும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு நடத்தப்பட்டு அதன் மூலமாக அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு, சட்டத்தை இயற்றினாரு. அப்படி தேர்வு செய்யப்பட்டால் ஊழல் நடப்பதற்கு, முறைகேடு நடப்பதற்கு மிக மிக குறைவான முறைகேடு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. அப்படி இருந்தா அமைச்சர்கள் யாரும் பெரிய அளவுல சம்பாதிக்க முடியாது, அரசு அதிகாரிகளும் சம்பாதிக்க முடியாது. அந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்க கே என் நேரு அவர்கள் இப்படி இருந்தா சமாளிக்க சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறது காரணத்துக்காக முதல்வரிடம் இந்த கவனத்தை கொண்டு சென்று உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மட்டும் தனியா தேர்வு நடத்தி அதன் மூலமாக காலி இடங்களை நிரப்பிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்வு நடத்தப்பட்டு அதன் மூலமாக நிரப்பப்படும் பணிகளை மாநகராட்சி அந்த உள்ளாட்சித்துறை அமைப்பே நிறைவேற்றிக் கொள்ளும். ஆனா அதற்குண்டான தேர்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படி முறைகேடாக இந்த காலி பணியிடங்கள்லாம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிரப்பப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்குமே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்கப்பட்டிருக்கிறது லஞ்சமாக. அப்படி என்றால் ஒரு எட்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த சமயத்துல இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வந்தவுடனே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே இருந்த மாதிரியே டிஎன்பிஎஸ்சி மூலமாவே தேர்தல் வச்சு நேர்முக தேர்தல் வச்செல்லாம் அரசு அதிகாரிகள் தேர்வு செய்யறதுதான் சரியாக இருக்கும், அதன் மூலமாக ஊழல் நடைபெறாது, அப்படியே நடந்தாலும் மிக குறைந்த அளவு தான் ஊழல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இந்த புதிய முறையை ரத்து செய்துட்டு உள்ளாட்சி அமைப்பே தேர்தல் நடத்தி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த டெஸ்ட் எல்லாம் வச்சு நேர்முக தேர்வு நடத்துது அப்படிங்கிறது ஊழலுக்கு வித்திடும். அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்வி நிறுவனம். அவங்க தேர்வு நடத்தி இந்த ஆட்கள் தான் செலெக்ஷன் பண்றது அப்படிங்கிறது அவர்களுக்கு அனுபவம் இல்லாத இருக்கும். அதனால பழைய முறைப்படியே டிஎன்பிஎஸ்சியை தேர்வு நடத்தி இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பணியிடங்களை நிரப்புவதுதான் சரியாக இருக்கும், இல்லை என்றால் ஊழலுக்கு வித்திடும் சொல்லியிருந்தாரு. அதை போலவே இந்த ஊழல் நடந்திருக்கிறது. அந்த சமயத்துல ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற கே என் நேரு அவர்களுக்கு சொந்தமான அந்த நிறுவனத்துல பேங்க்ல கடன் வாங்கி அதன் மூலமாக முறைகேடு நடந்ததாக ஒரு புகார் இருந்தது. அந்த அடிப்படையில இடி அந்த ட்ரூ வேல்யூ ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல ரெய்டு நடத்தினாங்க. ஆனா அந்த முறைகேடு எதுவும் நடைபெறவில்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாங்கின கடனை பேங்க்ல வாங்கின கடனை சரியா கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. ஆனா அதற்கு பயன்படுத்தப்படப்பட்ட பணம் வேறு வகையில பயன்படுத்தப்பட்டது. அதனால அந்த வழக்கு முடிக்கப்பட்டது. ஆனா ஈடு ரெய்டு நடத்துல உள்ளாட்சித்துறை அமைப்புல ஏராளமான டெண்டர் முறைகேடும் வேலை வாய்ப்பு முறைகேடும் நடந்திருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில அப்பயே அப்பயே டாமி வந்து ரெய்டு நடத்தி ஏதா ஏராளமான ஆதாரங்களை கைப்பற்றி அதை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஒரு ரெண்டு வருஷம் அமை மூணு வருஷம் அமைதியாக இருந்த இடி தற்பொழுது பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு இந்த மாதிரி உள்ளிட்டு உள்ளாட்சித்துறை அமைப்புல இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு காலியிடங்களை நிரப்பு நிரப்புவதற்கு ஒரு பணியிடத்திற்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கப்பட்டு சற்று ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அரசு அதிகாரிகளுக்கும் அரசு அதிகாரி அரசியல்வாதிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால இவர்கள் மீதெல்லாமே நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இருநூத்தி ஐம்பது பக்க சாட்சிகளை யார் யார் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற பட்டியலையும் போட்டு பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறாரு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த கடிதத்துல தொலைத்தொடர்பு தொலை போன் மூலமாக பேசினது, வாட்ஸ்அப் சாட்ஸ் மூலமாக பேசினது, அடுத்ததாக போட்டோ ஆதாரம், இது மட்டும் இல்லாமல் பேங்க் டிரான்சாக்ஷன் பேங்க் டிரான்சாக்ஷன் இதை எல்லாமே ஆதாரமாக பட்டியலிட்டு அந்த இருநூத்தி ஐம்பது பக்க கடிதத்தில் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்ப மேலே குறிப்பிட்டவர்கள் மேலாம் நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுத்துட்டு அந்த எஃப்ஐஆரை இடியாக எங்களுக்கு அனுப்பி வைங்க. அதன் மூலமாக இடி நாங்க இந்த வழக்கை மேற்கொண்டு நடத்துறோம், ரெய்டு நடத்துறோம்னு சொல்லிட்டு மிக பலத்த ஆதாரத்துடன் அனுப்பி வச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலையை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு. பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி, அதாவது இடி தன்னுடைய கைவரிசை காட்டப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேட்டலைட் ஊடகங்களும் பேசல, டிஜிட்டல் ஊடகங்களும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில இன்னும் பீகார் தேர்தலே நடக்கல, அதற்குள்ளாகவே இடி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டது. அதற்கு காரணம் இடி எல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு மலை போல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களும் அதிகார வர்க்கத்தினரும் ஊழல் செஞ்சு வசமா மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் இதற்கு காரணம். இந்த அடிப்படையில தற்பொழுது மேல குறிப்பிட்டவங்க அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பொறுப்பு டிஜிபி நடவடிக்கை எடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுக்க மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதனாலதான் நிரந்தர டிஜிபி தமிழகத்திற்கு நியமிக்கப்படாமல் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்களை நியமிச்சிருக்காங்க. அவர் நேர்மையான அதிகாரி தான். இருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த பதவி உயர்வுக்கு ஒரு சலுகை காட்டணும், இல்லைன்னா அதற்கு தன்னுடைய மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மேல சொன்னவங்க இந்த ஊழல் பண்ண கே அமைச்சர் கே என் நேரு மற்றும் அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று நன்றாக தெரியும். இதை ஒரு சாட்சியாக, அதாவது டிஜிபிக்கு அனுப்பி வச்சுட்டோம், எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, அதனால நீங்க நடவடிக்கை அப்படின்னு எடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு இடி போக போறாங்க. அப்ப கண்டிப்பாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தாகணும், டிஜிபி நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. சரி, இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா எதுவுமே நடக்காதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை இதை போல ஒவ்வொரு அமைச்சர் மீதான ஊழல் வழக்குகள் ஒன்றொன்றாக நோண்டி எடுத்து அதன் மூலமாக ஒரு பரபரப்பை தான் கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுங்கட்சிக்கு ஒரு சறுக்கை ஏற்படுத்த முடியும். அதற்கு மேல பெரிய அளவுல எந்த விதமான முன்னேற்றமும் ஊழலில் இந்தியாவில் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அடிச்ச எட்நூறு கோடி ரூபாயில ஒரு இருபது பர்சன்ட் இருநூறு கோடியை நீதிபதிகள் கொடுத்துட்டா இந்த வழக்குல எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. அதற்கு உதாரணம், கடந்த காலத்துல உச்ச நீதிமன்றத்துல Ponmudi, K K S Ramachandran, Duraimurugan, K N Nehru, Geetha Jeevan இவங்க மேல இருக்கிற வழக்குகள் எல்லாமே ஆரம்ப கட்ட விசாரணைக்கே, ஊழல் வழக்கை விசாரணைக்கே உத்தரவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு இவங்க மேல்முறையீட்டு போனாங்க. அதையும் ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றம் ஊழல் வழக்கையை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமா நிறு நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த வழக்கை தேர்தல் சமயத்துல உச்ச நீதிமன்றத்திற்கு ஈடி எடுத்துட்டு போனாலும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன பண்ண சொல்ல போறாங்க, பணத்தை வாங்கிட்டு ஏற்கனவே இருக்கிற ஆறு ஏழு அமைச்சர்கள் மேல இருக்க வழக்கு கூடயே இதையும் சேர்த்து இதையும் விசாரிப்பதற்கு நிரந்தர தடை விதிக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. அடுத்ததாக இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களை அமர்வுக்கு கொண்டு போனா என்ன சொல்ல போறாரு, ஏற்கனவே டாஸ்மாக்ல ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அனைத்து சாட்சிகளும் இருக்குது. உள்துறை அமைச்சர் ameth shah அவர்கள் குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு சொல்லி அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்தாரு. திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்திற்கு போய் பி ஆர் கவாய் அவர்கள் முன்னிலையில இந்த வழக்கை கொண்டு போனாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் எப்படிங்க ஒரு டாஸ்மாக்லயே ஊழல் நடக்கும், அது நடக்க வாய்ப்பே இல்லை, அதனால அந்த வழக்கை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சு ரெண்டு மாசம் ஆச்சு. உச்ச நீதிமன்றத்துல விடுமுறை கால அமர்வு அதை விசாரிச்சு நிறுத்தி வச்சது இன்றைய அளவும் எடுத்துக்கொள்ளவில்லை. மீண்டும் ஒரு தடவை அப்பீலுக்கு மீண்டும் ஒரு விசாரணைக்கு வந்த பொழுது அந்த விசாரணைக்கு உத்தரவிடை அந்த தடை தொடரும் சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதே போலவே உள்ளாட்சித்துறையில நடந்திருக்கிற எட்நூறு கோடி ரூபாய் ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்பாக விசாரணைக்கு வந்தா என்ன சொல்ல போறாரு, எப்படிங்க ஒரு உள்ளாட்சித்துறை அமைப்பே ஊழல் செய்யும் அப்படின்னு சொல்லி தான் கேட்க போறாரு. அதனால எந்த விதமான முன்னேற்றமும் ஊழலுக்கான தண்டனையும் கிடைக்க போவதில்லை. ஆனால் தொலைத்தொடர்பு ஆனால் சேட்டலைட் ஊடகங்கள் இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு அந்த ஊழல் பணத்துல லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் ஊடகங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற ஊடகங்கள் தான் இதை பற்றி விசாரித்து இதை பற்றி அலசி ஆராய்ந்து கொண்டு பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில எட்நூறு கோடி ரூபாய் ஊழலுக்கு எந்த விதமான விடையும் கிடைக்கப் போவதில்லை. தேர்தல் வரை இது பரபரப்பாக பேசப்படும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.